தோல் திருமாவளவன் வந்து இரட்டை வேடம் போடுகிறாரா சார்?
அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப கட்சியில உள்ள சில மாவட்ட செயலர் தன்னோட கண்ட்ரோல் எடுத்துட்டதாகவும், நிறைய பணங்கள் செலவழிச்சு அவங்கள உருவாக்கி வச்சிருக்கிறதாகவும், இப்ப அவரை கட்சியில நீக்கணும்னா கட்சி உடஞ்சிருங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கு.
ம்.
விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லைன்னு சொன்னா திமுக வந்துட்டு ஜெயிக்காதுங்கிற மாதிரி ஒரு பாயை பிம்பத்தை உருவாக்குறாங்களே, அது தவறு. இந்த சின்ன கட்சிகள்லாம் இந்த கட்சிகளோட போய் சேர்ந்தா மட்டும்தான் எம்பி எம்எல்ஏ ஆக முடியும். இப்ப விடுதலை சிறுத்தைகள் வந்து 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அப்ப அவரை முதலமைச்சராக ஆசைப்படுறேன், தகுதி.
ம்.
நான் 234 தொகுதியில ஓட்டுக்கு ஆள் போட்டு நான் ஓட்டு வாங்கி 117 எம்எல்ஏ
அப்ப தோல் திருமாவளவனுக்கு தகுதி இல்லைன்றீங்களா சார்?
ஆதவ் அர்ஜுனாவை வந்துட்டு தூண்டி விட்டு அந்த வேலையை பாக்குறாங்கன்னா நான் பாக்குறேன். ஏன்னா கட்சி தலைவரை மீறி வந்துட்டு ஒரு தடவை பேசிடலாம், அப்ப கூப்பிட்டு சத்தம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வோம், நம்ம வந்து கட்சி தலைவர் கட்டுப்படுத்த வரணும். அதை மீறி ஆனா தொடர்ந்து கருத்துக்களை திமுக எதிராக பரப்பும் போது இது வந்து திருமாவளவன் அவர்களோட ஒப்புதல் இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு கட்சி உள்ள வந்துடும் சார்.
ம்.
நீ அவங்களுக்கு ஆப்போனண்ட் அரசியல் யார் பண்றா?
பாமக.
பாமக பண்றாங்க. நாளைக்கு அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேமுதிக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நாளைக்கு இவங்க தேவைப்பட்டா திமுகவே கலட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமாவளவனை விடுதலை சிறுத்தை கட்சியை வந்துட்டு ரொம்ப ஈக்குவலைஸா பார்க்க மாட்டாங்க திமுக. மற்ற அனைத்துமே கிளை தான்.
சார் ஈக்குவலிஸா பாக்கல சார், மிகப்பெரிய ஒரு சின்ன எறும்பு தான் சார். திமுக பெரிய யானை சார். ஆனா அந்த எறும்பை நசுக்கி தூக்கி எறிய வேண்டியதானே சார்?
காதுக்குள்ள போனா கத்துக்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் முக்குலத்தோர் புலிப்படையின் மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். இப்ப தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா இப்ப 3 நாளா விஜய் சமீபத்துல இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல தமிழக அரசியல மிக பரபரப்பா விவாதமா ஓடிட்டு இருக்கு. குறிப்பா ஆதவ் அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா இது முதல் முறை இல்லை, கடந்த சில மாதங்களாவே தொடர்ந்து திமுகவை சீண்டும் வகையில பேசிட்டு இருக்காரு. ஆனா வந்து விடுதலை சிறுத்தை வந்து திமுக கூட்டணியில இருக்கு. அப்படி இருக்கும்போது தோல் திருமாவளவன் வந்து இங்கிட்டு கூட்டணியிலே இருக்காரு. ஆனா அவர் கட்சியில இருக்கிற ஒரு முக்கிய நபர் ஆதவ் அர்ஜுன் வந்து தொடர்ந்து திமுக கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. அதாவது தோல் திருமாவளவன் வந்து இரட்டை வேடம் போடுகிறாரா சார்? ஒரு பக்கம் வந்து கூட்டணியில இருந்துகிட்டு திரு ஆதவ அர்ஜுனை வந்து தூண்டி விட்டு பேச விடுறாரா, அல்லது ஆதவ அர்ஜுன் வந்து திருமா கட்டுப்பாட்டை மீறி பேசுகிறாரா, அல்லது திமுக அதாவது இந்த கூட்டணி தொடருமா, இல்ல திமுக வந்து விடுதலை சிறுத்தைகளை நம்பிதான் திமுக இருக்கா, அதனால வந்து ஆதவ் அர்ஜுன் என்ன பேசினாலும் திமுக கண்டுக்காம இருக்கா? உங்களுடைய இதை குறித்து உங்களுடைய அரசியல் பார்வை என்ன சார்?
அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு 3 நாளா இல்லை, ஒரு 30 நாளைக்கு மேல டெய்லி பேப்பர்ல வர்றதுக்காக ஒரு காரியம் பார்க்குறாங்க.
ம்.
டெய்லி ஸ்டேட்மெண்ட் வரணும், டெய்லி பேர் வரணுங்கிறதுக்காக ஒரு பண்றாங்க.
ம்.
அதுல ஒரு ஸ்டாட்டிக்ஸ் தான் தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை வந்துட்டு தூண்டி விட்டு அந்த வேலையை பார்க்குறாங்கன்னா நான் பார்க்குறேன் அரசியல் பார்வையா.
ம்.
ஏன்னா கட்சி தலைவரை மீறி வந்துட்டு ஒரு தடவை பேசிடலாம், ஒரு இடத்துல போற இடத்துல வந்துட்டு உணர்ச்சி போட்டு ஒன்று பேசிடலாம், அப்போ கூப்பிட்டு சத்தம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வோம், நம்ம வந்து கட்சி தலைவர் கட்டுப்படுத்த வரணும். அதை மீறி ஆனால் தொடர்ந்து கருத்துக்களை திமுக எதிராக பரப்பும் போது இது வந்து திருமாவளவன் அவர்களோட ஒப்புதல் இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இன்னொரு விஷயம், நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு ஒருவேளை திருமாவளவன் கட்டுப்பாட்டில் அவர் இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதற்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவர் ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப கட்சியில உள்ள சில மாவட்ட செயலர் தன்னோட கண்ட்ரோல் எடுத்துட்டதாகவும், நிறைய பணங்கள் செலவழிச்சு அவங்கள உருவாக்கி வச்சிருக்கிறதாகவும், இப்ப அவரை கட்சியில நீக்கணும்னா கட்சி உடஞ்சிருங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கு. அது எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதை உண்மைன்னு தெரியாம ரொம்ப சொல்லக்கூடாது. அதை எதிர்வரும் காலத்துல பேசுவோம். ஆனா வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லைன்னு சொன்னா திமுக வந்துட்டு ஜெயிக்காதுங்கிற மாதிரி ஒரு பாயை பிம்பத்தை உருவாக்குறாங்களே, அது தவறு. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இது ரெண்டும் பெரிய கட்சி. இந்த சின்ன கட்சிகள்லாம் இந்த கட்சிகளோட போய் சேர்ந்தா மட்டும்தான் எம்பி எம்எல்ஏ ஆக முடியும். இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூன்றாவது பெரிய கட்சியா சீமான் இருக்காங்க. பாரதிய ஜனதா வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஆள் போடுறதுக்கு அவங்க உருவாக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப விடுதலை சிறுத்தையில வந்து 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அப்ப அவரை முதலமைச்சராக ஆசைப்படுறேன். எனக்கு வந்து ஆசை இருக்கும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு, ஆசைப்படக்கூடாதா? நான் முக்குலத்தோர் மாநில செயலாளர், நான் முதலமைச்சர் ஆசைப்படுறேன். தகுதி நான் 234 தொகுதியில ஓட்டுக்கு ஆள் போட்டு நான் ஓட்டு வாங்கி 117 எம்எல்ஏ
அப்ப தோல் திருமாவளவனுக்கு தகுதி இல்லைன்றீங்களா சார்?
முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு இன்னும் தகுதி வரலன்னு சொல்றேன்.
ம்.
தகுதி இல்லைன்னு சொல்லல, தகுதி இன்னும் வரலன்னு சொல்றேன்.
ம்.
ரெண்டுக்கு வார்த்தை வித்தியாசம் இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்றேன், அப்ப நீங்க 230 தொகுதி ஆள் போடுங்க, போட்டு 117 இடத்துல ஜெயிச்சு நீங்க சிஎம் ஆகுங்க, நாங்களும் வரவேற்கிறோம்.
ம்.
அவர் வரக்கூடாது, அவர் தமிழ்நாட்டுக்காரரு, தமிழர், இல்லை மதுரையில சட்டக்கல்லூரி படிச்சவர், அவர் வழக்கறிஞர், நான் ஒரு வழக்கறிஞர், அந்த அடிப்படையில் நான் அவருக்கு வரவேற்பு கொடுக்குறேன், நான் அவரை ஏத்துக்கிறேன். அதை விடுத்து நீங்க 2 சீட்டு 1 சீட்டுக்கு இந்த திமுக அதிமுக தொங்கியே காலத்தை ஓட்டிட்டு இன்னைக்கு என்னமோ உங்களை நம்பித்தான் திமுக ஜெயிச்ச மாதிரி, நாளைக்கு நீங்க கூட்டணி வெளியே போயிட்டீங்கன்னா திமுக ஆளுங்கட்சி ஆக முடியாத மாதிரி ஒரு ப்ரொமோட் பண்றீங்கல்ல, அது தவறு. இப்ப இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு கட்சி உள்ள வந்துடும் சார். இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்போனண்ட் அரசியல் யார் பண்றா?
ம். பாமக.
பாமக பண்றாங்க. நாளைக்கு அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேமுதிக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
நாளைக்கு இவங்க தேவைப்பட்டா திமுகவே கலட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு திருமாவளவனை. அதுல எப்படி
இல்ல சார், இப்ப வந்து ஆதவ அர்ஜுனோட பேச்சு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, விஜய் சமீபத்துல மாநாட்டுல பேசினது.
இப்ப ஆதவர்ஜுனாவே இவர் நீக்கிட்டான்னா விடுதலை சிறுத்தை நீக்கிட்டா தவெக போயிடுவாரு. என்ன செய்வீங்க?
இல்ல சார், இப்ப அவரோட பேச்சு, நீங்க ஆதவ அர்ஜுனோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா திமுக தலித் சமுதாயத்துக்கு எதிரானது போன்ற ஒரு பேச்சு தானே. அதை கட்டமைப்பை உருவாக்குறாங்களா விடுதலை சிறுத்தைகள்?
நிச்சயமா உருவாக்குறாங்க. தலித் சமுதாயத்துக்கு எதிராக என்ன செஞ்சுட்டாங்க நான் தான் கேட்கிறேன்.
இல்ல இப்ப வேங்கைவயல குறிப்பிட்டு பேசுறாங்களா, ஏன் 3 வருஷமா ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேக்குறாரு ஆதவ் அர்ஜுன்.
நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார், ஏன் எடுக்கல? அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல.
இல்ல சார், இன்னும் அரெஸ்ட் பண்ணல. யார் அந்த தப்பை யாரு பண்ணது சார்? நடவடிக்கை என்ன சார்? தண்ணி தொட்டியை இடிச்சிட்டு புதுசா தண்ணி தொட்டி கட்டுறது நடவடிக்கையா சார்?
அப்படிதான் சார், சில இடத்துல வந்துகிட்டு அரசு வந்து அப்படிதான் செயல்பட வேண்டி வரும். ஏன்னா இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே வாக்கு வங்கி.
ம். ம்.
இப்போ வந்து இந்த இசைவாணின்னு ஒரு அம்மா வந்து ஐயப்ப பக்தரை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பாட்டு பாடிச்சு.
ஆமா.
ஏன் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கல?
ம். ம்.
ஏன் அதை வந்து விஜய் பேச மாட்டேங்கிறாரு? அப்ப விஜய் வந்துகிட்டு வேங்கை வயல பேசினாருன்னா அப்ப அதையும் பேசணும்ல.
ம்.
அப்ப என்ன ஆதிக்க ஜாதி என்ன சார், நான் தாழ்ந்த ஜாதி இல்ல, நாங்க தேவேந்திர குல வேளாளர்னு பேச வச்சுட்டீங்க.
ம்.
சட்டசபையில இது பார்லிமெண்ட்ல நிறைவேற்றி இன்னைக்கு தேவேந்திர வேளாளர்னு நம்ம இது பண்ணிட்டோம். அந்த காலத்துல நான் சொன்ன மாதிரி ஹரிஜன்ஸ் மக்களா இருந்தாங்க, அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களாச்சு, அடுத்து வந்து இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, இன்னைக்கு வந்து தேவேந்திர வேளாண் ஆயிடுச்சு. அப்ப நீங்க வேங்க வேலை பேசுனீங்கன்னா, நியூட்ரலான அரசியல்வாதினா நீங்க வேங்க வேலை பேசுனா அப்ப இசைவாணியும் பேசணும்.
ம்.
அப்ப ஐயப்ப பக்தர் அசிங்கப்படுத்தினா பரவாயில்லையா? அப்ப இந்துக்களை மனதை வந்து புண்படுத்த மாதிரி இல்லையா? அதுக்கே நீ கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப நீங்களே வந்துகிட்டு ஒரு கார்னர் பண்றீங்க. அப்ப உங்களோட மனசுலயுமே சுத்தமான எண்ணங்கள் கிடையாது.
அப்படிதான் நான் சொல்லுவேன். கரெக்டா தப்பா நீங்க சொல்லுங்க எனக்கு.
இல்ல சார், இப்ப நீங்க இசைவாணி இந்த ஐயப்பன் இந்து மதம் சார்ந்து பேசுறனால சொல்றேன்.
ஆமா
இப்ப சமீபத்துல ஆதவ் அர்ஜுன் நடத்தின அந்த புத்து
சார், வெறுப்புன்னு வந்த பிறகு மதம் என்ன ஜாதி என்ன எல்லாம் ஒண்ணுதானே.
இல்ல இப்ப சமீபத்துல நடந்த ஆதவ் அர்ஜுன் நடத்தினார்ல சார், அந்த புத்தக வெளியீட்டு விழா முடிஞ்ச விஜய் ரசிகர்களே இப்ப என்ன வெளியே பேட்டி கொடுக்குறாங்க, இது முழுக்க முழுக்க புத்த மத பிரச்சாரம், விஜய்ன்ற ஒரு நபர் வந்து ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்க, இப்படியே ஆதவ அர்ஜுனோட கருத்தை விஜய் கேட்டாருன்னா விஜய் காணாம போயிடுவாருன்னு விஜய் ரசிகர்களே எதிர்ப்பு தெரிவிச்சு வர்றாங்க.
ஆமா சரி சரி, ஆமா.
அது நீங்க பாத்திருப்பீங்களான்னு தெரியல.
இல்ல நான் கேள்விப்பட்டேன், பார்க்கல சார். அவரை வந்துட்டு அம்பேத்கர் நம்ம புத்த மதத்துக்குள்ள மறக்க முடியாது.
இல்ல சார், அந்த இடத்துல இல்ல, அந்த இல்ல அம்பேத்கர புத்த மதத்துல அடக்க முடியாது சார்.
அவர் வந்து ஒரு சட்ட மேதை. ஆமா, இல்ல அது அர்த்தம் அதுதான்.
ஆனா அங்க நடந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் வந்து புத்த மத பிரச்சாரம் மாதிரியா இருந்துச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்ல அப்படி அதுல வந்து எனக்கு தனிப்பட்ட கருத்து அதுல ஏற்புடையது இல்லை. ஆமா, இதுல என்னன்னா இதுல ஒரு அரசியல் இருக்கு. கூட்டணி உடைக்கிறதுக்கு இவர் ஒரு வேலை பார்க்குறாரு. நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு தவெக ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா 2026 கணக்கு பூரா உடைச்சிடும் சொல்றாரு. அவர் உடைக்கட்டும். அவர் என்னன்னா முதல்ல களத்துக்கு வரட்டும் சார். களத்துக்கே வராம நம்ம பேசுற பிரயோஜனம் இல்லை. விஜயகாந்துங்கிறவர் அண்ணன் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு 8.33% ஓட்டு வாங்கினாரு. 234 தொகுதி தனிச்சு போட்டு இவர் வரும்போதே கூட்டணி சொன்னா இவர் ஓட்டு எங்க வாங்கினாரு, எங்க வீக்கு, எங்க ஸ்ட்ராங்னு எப்படி இவருக்கு தெரியும்? நான் கேட்கறேன்.
இல்ல சார், இப்ப விடுதலை சீர் தோல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, நீங்க சொல்றீங்க 100 அவருக்கு வந்து இன்னும் அதாவது முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு அவருக்கு இன்னும் அதாவது தகுதி வரல அப்படின்றீங்க.
ஆமா,
ஆனா இப்ப விஜய் வந்து தொடர்ந்து தோல் திருமாவளவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வர்றதை பார்த்து விஜய் வந்து தொல் திருமாவளவன் வந்து மிகப்பெரிய அளவுல நம்பிட்டு இருக்காரா?
இருக்கலாம், அவர் நம்பலாம்.
இல்ல அவரை ஏமாத்துறாங்களா சுத்தி இருக்கிறவங்க?
ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கிரியேட் பண்றாங்கல்ல. இன்னைக்கு சமூக வலைதளங்களை ஓப்பன் பண்ண உடனே இவங்க அது சொல்றல, இன்னைக்கு ஒண்ணு இல்லை, தினமலர் தினத்தந்தி மாதிரி நாளிதழ்கள் எடுத்தாலும் சரி, டிவிகளை பார்த்தாலும் சரி, ஒரு பேட்டி வந்துருது, ஒரு நியூஸ் வந்துருது. அப்ப அதை பாக்குறவங்க தெரியும் இந்த கட்சி ஆக்டிவா இருக்கு, அது இவர் பெருசா போய்கிட்டு இருக்காங்க மாதிரி தான் தெரியும். இதுதானே உண்மை. அந்த அடிப்படையில வந்து அவர் அவங்க விரும்பலாம். அது போக வந்துட்டு அவங்க அந்த சார்ந்த ஓட்டுகள் இப்ப ஏற்கனவே வந்துட்டு விஜய் நிர்வாகிகள் வந்து 9 மாவட்டங்கள்ல எலெக்ஷன் நடந்தப்போ உள்ளாட்சி எலெக்ஷன் இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அவங்க அதிகமா ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அந்த அடிப்படையில கூட அவங்க யோசிக்கலாம் சார். அது மட்டும் இல்ல, இங்க வந்து மக்களை மக்களா பாக்குறதுக்கான அரசியல்வாதி யாரும் இல்லை சார். நான் மொத்தத்திலே சொல்லிடுறேன் சார், எல்லாத்தையுமே வாக்கு வங்கியா தான் சார் பார்ப்பாங்க.
அப்ப வந்து சார் ஓகே சார், அப்ப வந்து விஜய் வந்து அந்த தலித் அரசியலுக்குள்ள அடக்கப்படுறாரா?
அதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அதாவது அது குறுகிய வட்டத்துக்குள்ள விஜய் அடக்கப்படுறாரா?
அவர் என்ன நினைப்பாருன்னா, தமிழ்நாடு பூரா இருக்காங்கல்ல, பரவலா இருக்காங்கல்ல, நமக்கு நாளைக்கு ஒரு சாதகமா இருக்கும்னு நினைக்கலாம் அவரு.
சார், அது விஜய்க்கு மைனஸ் ஆகும்ல சார்?
ஆமா, அதை அவர் கூட உள்ளவங்க தானே சொல்லணும். பிளஸ் எது மைனஸ் எதுங்கிறது யாரும் சொல்லணும்.
அப்ப தவறான டைரக்ஷன்ல விஜய்.
இன்னைக்கு நிறைய நிறைய அரசியல்வாதியை பாத்தீங்கன்னா முடக்கப்படுறதும் வளர்வதும் சுத்தி உள்ள ஆளுகளை பொறுத்து தான். அவங்கள பொறுத்து தான் வளர்ச்சி இருக்கு, வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையாவே அது உண்மை. நான் அதை ஒரு அனுபவபூர்வமாவே சொல்றேன் நான். அந்த அடிப்படையில வந்து தலைவரா இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா எல்லாருடைய கருத்தையும் கேட்கணும். ஆனா இறுதியான முடிவு அவங்க தான் எடுக்கணும். அப்படி எடுத்தவங்க மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க. சுத்தி உள்ளவங்க கதையை கேட்டவங்க பூரா கொஞ்ச நாளைக்கு யாரும் ஃபேமஸா இருப்பாங்க, காணாம போயிடுவாங்க. இவ்வளவுதான் நடக்கும். அந்த தப்பை வந்துட்டு அவர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா திருத்திக்கிறணும். இந்த பேட்டி அவர் பாக்குறான்னு வச்சுக்குவோம், அப்புறம் தெரியாது, ஒருவேளை பார்க்கலாம், அவருக்கு போய் சேர்க்கலாம். சேர்த்தாங்கன்னா அவர் பார்த்தா அப்ப அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். என்ன நடக்கிற சுத்தி நம்ம இந்த மாதிரி அரசியலுக்குள்ள போறோமோ, நமக்கு தெரியாம நம்ம போறோமோ, இல்லை தெரிஞ்சு போறோமோங்கிறத அவர் தான் அந்த முடிவு எடுக்கணும்.
இல்ல இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு பேசுறாரு. இதுக்கு இதே விதத்தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் முதல் கட்சி மாநாட்டுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கூட வர்றவங்களுக்கும் நம்ம வந்து ஆட்சியிலே பங்கு அதிகார பங்கு கொடுக்கன்றாரு. ஆனா ஆதவ் அர்ஜுன் வந்து இது வந்து தனிப்பட்ட முறையில பேசுனதா, இதுக்கு பின்னாடி திருமாவளவன் கூட இப்ப சமீபத்துல ஒரு பேட்டியில சொல்றாரு இது ஆதவ அர்ஜுனோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு.
சரி,
ஆனா இதோட தொடக்க புள்ளி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு ட்வீட் போட்டு டெலீட் பண்ணிருப்பாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமா, ஒரே நாள்ல 4 தடவை போட்டு டெலிட் பண்ணாங்க.
அப்ப திரும்ப போட்டு டெலீட் பண்ணிருப்பாரு. அப்ப இதோட தொடக்க புள்ளி எங்க இருக்குன்னா தோல் திரும்ப அப்ப அவரோட ட்விட்டர் அவரோட அதிகாரப்பூர்வ பக்கத்துல தொல் திருமாவளவன் பதிவு செஞ்சதுல தானே ஆரம்பிக்குது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுன் வந்து பின்னாடி அதை திருமாவளவன் கருத்தை தானே ஆதவ அர்ஜுன் மேடையில பிரதிபலிக்கிறாரு.
கண்டிப்பா
இதுல இருந்தே தெரியல சார், தொல் திருமாவளவன் அவர்கள் தான் ஆதவ அர்ஜுன் பின்னாடி இருந்து இயக்குறாரு. அப்ப இரட்டை வேடம் போறாரு அங்கிட்டு திமுக கூட்டணியில இருந்துகிட்டு இங்கிட்டு ஆதவ் அர்ஜுன் வச்சு இதோட நோக்கம் என்ன சார்? டிமாண்ட் பண்றாரா? சீட் அதிகமா கேக்குறாரா?
அதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ம்
சீட் அதிகமாக கேட்கலாம். இல்லைன்னா எனக்கு கிராக்கி இருக்குங்கிறத நானே ஒரு கிரியேட் பண்ணி உருவாக்கி வச்சுட்டோன்னே நீங்க என்னை விடாம கூட பிடிச்சிக்கலாம்.
ம் ம்
நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க 50 இடத்துல தனிச்சு நின்று போட்டி போட்டு ஜெயிச்சு ஒரு 25 எம்எல்ஏ ஜெயிங்க.
ம்
ஜெயிச்சிங்கன்னா இன்னைக்கு எத்தனை இடத்துல இந்தியாவில் வந்துக்கிட்டு கூட்டணி ஆட்சி நடக்குது. இந்த இப்போ கூட மகாராஷ்டிராவில் முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் இப்போ பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கர்நாடகாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, இது மாதிரி இருக்கு.
கர்நாடகால ம் ம்
இது மாதிரி நீங்க ஒரு 50 சீட்டு ஜெயிச்சிங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்காக கூப்பிட்டு வச்சு உங்களை கொடுக்க போறாங்க. நீங்க துணை முதல்வர் ஆகலாம், முதல்வர் ஆகலாம், அது உங்க இஷ்டம். அதற்கு வழி இல்லாம 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டுக்கு நம்ம ஒரு கட்சியில தொங்கிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பேசுறதுங்கிறது தவறு.
இல்ல ஆதவ் அர்ஜுன் மீது தொல் திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நம்ம நடவடிக்கை எடுக்கல, அதுவே வாய்ப்பு இல்லை.
இல்ல எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல சார், அங்க இப்ப வன்னியரசு ரவிக்குமார்லாம் வந்து ஆதவ அர்ஜுன் பேச்சுக்கு வந்துருச்சு சார்.
இப்ப கட்சிக்குள்ள போச்சல் வந்துருச்சு. ஏன்னா அவரு வன்னியரசு, ரவிக்குமார், மூத்த தலைவர்கள் இருக்காங்களா அந்த கட்சியில, அவங்க 25 வருஷமா கட்சி குலைச்சவங்க, போஸ்ட் ஓட்டினவங்க, கரியில வந்து சோகத்துல எழுதி கொடுத்து கட்சியை வளர்த்தாங்க.
ம் ம்
அதெல்லாம் அவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. அப்ப இன்னைக்கு இவர் வந்து நான் 4 காசை வச்சுக்கிட்டு 4 மாவட்ட செயலாளர் நான் செலவு காசு கொடுப்பேன், நான் 4 இது பண்ணுவேன் வைப்பேன் அப்படி போகும்போது இது கட்சிக்குள்ள போச்சல் ஏற்படுத்த தான் செய்யும்.
இல்ல இப்ப தோல் திரு இல்ல சார், இப்ப வந்து ரவிக்குமார் வன்னியரசு ஒரு டீம் சார், ஆதவ் அர்ஜுன் ஒரு டீம் சார். இப்ப கட்சியில இருக்கிற முக்கிய தலைவர் இந்த கீழே இருப்பாங்களா மாவட்ட செயலாளரா, இவங்கெல்லாம் மெஜாரிட்டி எந்த பக்கம் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது இப்போதைக்கு வந்து அவங்க வந்து இவங்கள்ட்ட தான் இருப்பாங்க, ரவிக்குமார் வன்னியரசு இவங்க கூட தான் இருப்பாங்க.
யார்கிட்ட?
ஆனா இந்த நிலைமை நீடிச்சு போய்கிட்டே இருந்துச்சு சொன்னா மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு.
யார்கிட்ட? ஆதவ அர்ஜுன்ட்ட.
ஆமா, ஆதவ் அர்ஜுனா தனியா ஒரு அரசியல் பண்ண ஆசைப்படுறாருன்னு வச்சுக்கிருவான், அங்க மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் இல்ல தனியா அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல சார் ஆதவ அர்ஜுன். இப்ப நீங்க இல்ல பொதுவா இன்னைக்கு இல்ல சார், விடுதலை சிறுத்தை கூட்டங்களுக்கு போனா கூட இன்னைக்கு தோல் திருமாவளவனுக்கு எந்த அளவுக்கு மாசு இருக்கு அதே மாசு தானே இவருக்கு வந்து கை கொடுக்குறாங்க.
இல்லை இப்போதைக்கு கருத்து பேசுறாரு, இந்த தனி அரசியல் ரூட்டுக்கு போறாரு,
எல்லாம் இந்த வரவேற்பு வன்னியரசுக்கும் ரவிக்குமாருக்கும் இல்ல இல்ல.
கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. அவர் ஆதவ அர்ஜுனாக்கு அதிகமா இருக்கு, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இதுல இல்ல சார், போக போக இன்னைக்கு ஆதவ அர்ஜுன் அந்த பணத்தால விலைக்கு வாங்குறாரு அந்த மாவட்ட செயலாளர்களை பூரா.
நிறைய செலவு பண்றான்னு சொல்றாங்க, நிறைய வர்றவங்க போறவங்களாம் செலவு நல்லா பண்றாங்க, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நல்லா பண்றாருன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அடிப்படையில அரசியல் வந்து கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். அதனால அதுக்கு எல்லாரும் மக்களும் அந்த நிர்வாகிகள், மக்கள்ல நிர்வாகிகள் வந்து அவங்களுக்கு செவி சாய்க்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இருந்தாலும் வந்து அவங்க கட்சியில நம்ம ரொம்ப உள்ள நம்ம போய் பார்த்தது தெரியல, இது வெளிப்படையா நம்ம பார்த்து வச்சு பேசுறோம். அது நம்ம என்னங்கிறத எதிர்காலத்துல பார்த்துக்குவோம்.
இல்ல இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து தோல் திருமாவளவன் நடவடிக்கை எடுக்கல சார். திமுக கூட்டணி இருந்து வெளியேற்றலாம்ல சார் விடுதலை சிறுத்தையில?
வெளியேற்றுற அளவுக்கு இன்னும் ஒன்றும் பெருசா இது இல்லையே.
இல்ல சார், அவர் கட்சி ஒரு கட்சியோட முக்கிய தலைவர் ஆதவ் அர்ஜுன் தொடர்ந்து திமுக எதிராக பேசிக்கிட்டே வராரு. இது வந்து மக்கள் மத்தியில தவறா ப்ரொஜெக்ட் ஆகுது. இல்ல திமுக வந்து தலித்துகளுக்கு எதிரான கட்சி மாதிரியால சார் ப்ரொஜெக்ட் ஆகுது.
அது சொல்றல, அது வந்துட்டு முதல் டைம் இது ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. ஒரு சின்ன வாணிக்குள்ள நடந்திருக்கலாம், உள்ளுக்குள்ள எனக்கு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நடந்திருக்கலாம். இந்த போக போ அதாவது ரொம்ப நேரடியா இன்னும் வரல அவரு. இப்பவே வந்துட்டு அவர் வந்து யாரு பேரையுமே சொல்லல, மன்னராட்சிங்கிறாரு, அதுங்கிறாரு, இது இப்படிதான் சொல்றாரே தவிர இன்னும் நேரடியா வந்து அவர் இன்னும் எதிர்த்து பேசல. அப்ப அவங்களுக்கு டயம் இருக்கு. ரெண்டாவது சார், விடுதலை சிறுத்தை கட்சியை வந்துட்டு ரொம்ப ஈக்குவலைஸா பார்க்க மாட்டாங்க திமுக. அவங்க பெரிய கட்சி. நான் சொன்னல, அண்ணா திமுக திமுகங்கிறது தமிழ்நாட்டுல பெரிய ஆலமரம். இதெல்லாம் கிளை தான் எல்லாமே, மற்ற அனைத்துமே கிளை தான்.
சார் ஈக்குவலிஸா பாக்கல சார், மிகப்பெரிய ஒரு சின்ன எறும்பு தான் சார் விடுதலை சிறுத்தை எறும்பு, திமுக பெரிய யானை சார். ஆனா அந்த எறும்பை நசுக்கி தூக்கி எறிய வேண்டியதானே சார்?
காதுக்குள்ள போனா கத்துக்கிறீங்க, தேவைப்பட நசிக்கிடுவாங்க. அதான் அரசியல்.
இல்ல பயமா சார் திமுகவுக்கு விடுதலை சிறுத்தையில பார்த்தா ஒரு பயமா?
பயப்பட வேண்டிய வேலை இல்லை சார், அவங்களுக்கு அர்த்தம் அவசியம் இல்லையே.
இல்ல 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 நடவடிக்கை எடுக்கலாமே, பயம் இல்லைன்னா நடவடிக்கை கூட்டணியில இருந்து வெளியேற்றி விட வேண்டியதானே.
எதுக்கு அவங்களுக்கு பயம்? அது உட்கட்சி பிரச்சனை. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அது உட்கட்சி பிரச்சனை. நான் சொல்றேன், நான் நேரடியாக சொல்லலாம். நான் வந்துட்டு இன்னாரு தப்பு பண்றா நான் சொல்லலாம். நான் இப்போதைக்கு என்ன பண்றேன், மறைமுகமா அப்படியே சுத்துறேன், அப்படிதான் இருக்கு.
ம் ம்
நான் இன்னும் நேரடியா பேசும்போது அதுக்கு தானே ரியாக்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்களே சொல்லுங்க. எம்பி எலெக்ஷன் நடந்த சமயத்துல நீங்க பாத்தீங்க, முதல் வந்துகிட்டு இவர் இழுவரி ரொம்ப கடுமையா பண்ணாரு, 3 எம்பி சீட்டு சொல்லி கேட்டாரு வச்சாரு.
ம்
அன்னைக்கு பேப்பர் செய்திகள் விளம்பரங்கள் எல்லாம் வந்துச்சு.
ம் ம்
ஆனா பாத்தீங்கன்னா டக்குன்னு அவங்களை கழட்டி வர மாதிரி ஒரு சூழ்நிலை வருதுன்னு இந்த சமூக வலைதளங்கள்ல வந்துகிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா எந்த அப்பாயின்மெண்ட்டுமே சிஎம் வாங்காம விடிய காலை 7 மணிக்கு போய் நிக்கிறாரு, வீட்டுல போய் நிக்கிறாரு.
ம்
அப்புறம் டக்குன்னு ஒரு மணி நேரத்துல போய் திருப்பி கிளம்பிட்டு வந்து அண்ணா வேலை போய் சர்டிஃபிகேட் கழுத்து போட்டு ஆதரவு சொல்லி கொடுக்குறாரு, சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. புரியுதா உங்களுக்கு?
ம்
சரி, நான் என்ன கேட்கிறேன், அப்படி திருமாவளவங்கிறவர் கடுமை எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவர் அம்பேத்கர் நூல் வெளியிட்டு போயிருக்க வேண்டியதானே?
ம்
எதுக்கு ஆதரவுனா விட்டு பேச வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு? இவரே போய் பேசலாமே. இன்னைக்கு சொல்றாரு, அது ஒரு தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு. ஆனா என்ன சொல்ற, இவரே போய் பேசலாமா சார்? இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைம்பாங்க கிராமத்து பகுதியில. அது மாதிரி இங்கிட்டு வச்சுக்கிறாரு, நாளைக்கு இவங்க இது பண்ணிட்டா நம்ம இங்கிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ரைட்டா அந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காரு.
ம்.
அது வந்து என்னைக்குமே சக்சஸ் ஆகாது.
அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2026 திமுக கூட்டணி தொடருமா தொடராதா சார்?
இன்னைக்கு தேதி வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
தொடர்றாங்கிறது இன்னும் அரசியல் சூழ்நிலை ஒரு வருஷம் இருக்கு, அன்னைக்கு பொறுத்து தான் அது மாறும். எப்பவுமே அரசியலுங்கிறது முதல் நாள் கூட மாறும் சார். உங்களுக்கு தெரியாது கிடையாது, தெரியாத நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா. ம்.
முதல் நாள் வரைக்கும் இங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதே வைகோலாம் வந்துட்டு சேர தூக்கி போட்டு போனாரு.
ம்.
ஆனா அப்புறம் அடுத்து வந்து அது மாதிரி அரசியல நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. இன்னைக்கு சூழ்நிலை நல்லா இல்லை, ஆனா அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஆனா எப்படி
ஆனா இதை நீடிச்சு போகும் அப்படிங்கிறத உறுதி சொல்ல முடியும்.
போனாலும் திமுக கூட்டணி தொடர்ந்தாலும் அந்த 2 சீட்டு தான் கிடைக்கும்ன்றீங்க.
4 சீட்டு போட்டு தான் கொடுத்துருக்காங்க, 4 சீட்டு கொடுப்பாங்க.
4 சீட்டு அதான். ஆமா இதுல ஆமா எம்எல்ஏக்கு
கூட்டணி கட்சிகள் கூடிச்சுன்னு சொன்னா ஒரு சீட்டு குறையலாம், கூட்டணி கட்சியில் குறைஞ்சுன்னா ஒரு சீட்டு கூடலாம், இப்படித்தான் இருக்குமே தவிர.
ஆ. ஆ. ஆனா குறையிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கும் போல சார், கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா கூட்டணி கட்சியில் இன்னைக்கு வந்து திமுக சீட்டு வாங்கினாலே எம்எல்ஏ ஏறலாங்கிற மாதிரி ஒரு முடிவு.
ம். இல்ல இப்ப திமுகக்குள்ளே ஒரு உள்ள சார், நம்ம எல்லாமே உதயசூரியன் சின்னத்திலே நிக்கலாமே, எதுக்கு கூட்டணிக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு பேச்சு ஓடுதுல சார்.
உதயசூரியன் நின்னா தான் சார் சாதகமா இருக்கும். ஒன் விடுதலை சிறுத்தையை நீ எடுத்துக்கோங்க, உதயசூரியன் தான் நிக்கிறாங்க அவங்க.
ம். ம். ம்.
அவர் மட்டும் தானே 2 MP வாங்குறாரு.
வானஸ். ஆமா ஆமா.
2 எம்பியில் ஒரு எம்பி வந்து உதயசூரியன் நிக்கிறாரு, ஒரு எம்பி தான் சுயேட்சா நிக்கிறாரு.
ம்.
அவர் தனிப்பட்ட தலைவருங்கிற காமிக்கிறதுக்கா நிக்கிறாரு.
ம்.
இப்ப இதே கஷ்டப்பட்டு நின்னும் போது போன தடவை என்ன செஞ்சார்? ரெண்டாவது ஊர்ல தான் சார் ஜெயிச்சாரு.
ம். ஆமா ஆமா ஆமா.
சொல்லுங்க, ரெண்டாவது ஊர்ல ஜெயிச்சாரு அவரு.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆனா அவர் ரவிக்குமார் நிறைய ஊர்ல ஜெயிக்கிறார்ல. அப்போ இங்க உதயசூரியனுக்கு தான் சார் மரியாதை. சார் உதயசூரியங்கிற சின்னதுக்கு தான் மரியாதை.
திருமாவளவனுக்கு மரியாதை இல்லைன்றீங்க. ஓகே.
மற்றது கட்சி சின்னங்கிறது கட்சி தலைவர்களுக்கு ரெண்டாம் கட்டம் தான்.
ம்.
நான் மரியாதைன்னு சொல்ல மாட்டேன், இரண்டாம் கட்டம் அது.
ம்.
முதல் கட்டம் என்ன கேட்டீங்கன்னா உதயசூரியன் தான். அதிமுகனா ரெட்டலை தான். இப்படித்தான் இங்க அரசியல் போய்கிட்டு இருக்கு 50 வருஷமா. இன்னும் 20 வருஷத்துக்கு இப்படிதான் அரசியல் போகும் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறங்கள் வேணா கால மாற்றங்கள் வரலாமே தவிர இவங்க நினைக்கிற மாதிரி நாளை காலையில ஒண்ணு வந்துடாது. அதற்கான இது மக்கள் தயாரா இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.